Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ டேஸாக வீடியோ கொடுக்க முடியல. உங்களுக்கே தெரியும், வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால டூ டேஸாக வீடியோ போட முடியலை. ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெரைட்டியில் அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வருதோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் டெய்லி நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். ஏகப்பட்ட tops collections, sarees collections, nightie, inners எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆடி ஆஃபருக்கு நியூவாக வந்திருக்கு எல்லாமே. பொதுவாக ஆடி ஆஃபர்னால் ஸ்டாக் கிளியரன்ஸ் தான் பண்ணுவாங்க. நம்ம அப்படி இல்லை. நியூவாக எல்லாமே அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை கொடுத்து தான் நம்ம வந்து ஆடி ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உண்மையாகவே. இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயுமே நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து இந்த வெளியூர் கஸ்டமர்லாம் ஏகப்பட்ட கஸ்டமர் நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயே ஆடி ஆஃபர் ப்ரைஸில் தான் அந்த கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல்ஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் வித் மெரூன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இது நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டல் வித் ப்ரௌன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மோஸ்ட்லி எல்லாமே விப்புல், விஷால், லக்ஷ்மிபதி அந்த பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஜாயின்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தால் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே. நல்ல ஒரு செல்ஃப் டிசைன் வந்து இந்த saree வந்து டூ இன் ஒன் பர்பஸ் மாதிரி டபுள் சைடு வியர் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து நல்ல ஒரு எல்லோவும் வெளி சைடு வந்து கிரேலி வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க். நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன். இந்த வெயிட் வந்து ஃபார்ட்டி கிராம் saree வரும்ல, அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான pista green with pink orange floral design all ஓவராக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல்ஸ் செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு ஆனியன் பிங்க்ல ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த விப்பிள் பேட்டர்ன்ல நாலு கலர் இருக்கு. நாலுமே செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான மெரூன் வித் கிரே காம்பினேஷன் செம்ம. விப்பிள் பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ சாண்டல். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க் ப்ரௌன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் ப்ரௌன். இந்த காம்பினேஷன் செம. செக்குடு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் ஃப்ளாரல் டிசைன் வருது. சாட்டின் மெட்டீரியல் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பிங்க், அதில் பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, அந்த கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான பிங்க் வித் ஒயின், அதில் ஃப்ளாரல் டிசைன் வந்து ஹரிசாண்டல் லைன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு soft crepe material, light green, dark green colour combination செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு dupion silk material, yellow with pink combination செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ஒரு ஆரஞ்சு, அதில் லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான pink with mustard brown combination செம்ம. டூபியான் சில்க் மெட்டீரியல், இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ரௌன் வித் கிரீன் காம்பினேஷன் செம்ம. மெட்டீரியல் சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் வித் கிரே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான brasso pattern, grey with orange combination செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான navy blue, double side border pattern வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்க்குறதுக்கு உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான சோயா பீன்ஸ் பிங்க்ல அந்த ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான மெரூன் வித் மஸ்டர்ட் காம்பினேஷன் செம. செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் சாண்டல், அதில் நல்ல ஒரு டபுள் சைட் பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப டிசைன் யூனிக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, ஆடி வெள்ளி வர்றதுனால எல்லோ சாரி நமக்கு நல்ல யூஸாக இருக்கும். அது பிராசோ பேட்டர்ன் டூ ஹண்ட்ரட்க்குலாம் சான்ஸே இல்லை. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான blue with dark blue combination செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு ஹனி கலர் வித் கிரே, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் வித் நல்ல ஒரு ஒயின் கலர், இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ல வர்றப்ப செம்மையா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப super. Double side border pattern வந்து லைன்ஸ் வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.